அனைவருக்கும் வணக்கங்க. பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் வருடம் இந்த நாள் வந்து எங்களுடைய வாழ்க்கையே வந்து மாற்றிய தருணம், வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் தந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய கணவருக்கும் எனக்கும் உள்ள ஒரு அன்புக்கு அடையாளமாக என்னுடைய மகன் பிறந்த நாள் தாங்க இன்றைக்கி. ஒரு ஐந்து வயது இருக்கும்போது நாங்கள் திண்டுக்கல்லில் இருக்கும்போது அவங்க தாத்தா கூட வண்டியில் போயிட்டுருக்கும்போது, தாத்தா இந்த பாலத்துக்கு அடியில் இருக்கவங்களுக்குலாம் நம்ம சாப்பாடு கொடுப்போமா இந்த பர்த்டேக்கு, நான் தான் உண்டியலில் சேர்த்து வச்சுருக்கேனே காசு அப்படின்னு சொல்ல, உடனே அவங்க தாத்தாவும் அம்மாச்சியும் என்ன செஞ்சாங்க, நீ ஏன் சாமி நீ உண்டியலில் இருக்க காசு நீங்கள் சேவிங் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது வேணால் நான் தாத்தா வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு தரேன் உங்கள் ஆசைப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சி பொட்டணத்துக்கிட்ட மொத மொத வந்து நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்தோங்க. அடுத்து அஞ்சு வயசில் செஞ்சு கொடுத்தோம். நெக்ஸ்ட்டு ஒரு ஆறு வயசுலேயும் செஞ்சு கொடுத்தோம். இப்போ ஏழு வயசு. ஆனால் நாங்கள் எல்லாருமே திருச்சியில் இருக்கோம். அதனால் இந்த வருஷம் அம்மா அப்பானால் செய்ய முடியுமோ என்னமோ அப்படின்ட்டு தம்பிகிட்ட வந்து சொல்லி வச்சுருந்தேன், நீங்கள் தாத்தா அம்மாச்சிட்ட கேட்க வேணாம், பார்த்துக்கலாம் நெக்ஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி ஒரு சர்ப்ரைஸ் வீடியோவோ அதே மாதிரி தாங்க எங்களுக்கு சர்ப்ரைஸ் வீடியோ. அம்மா அப்பா வந்து பிறந்தநாள் அன்னைக்கு வந்து தம்பிக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணி அவர் ஆசைப்பட்ட இடத்துல கொண்டு போய் கொடுத்தாங்க. சிறுதுள்ளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன துளி, அதாவது ஒரு விதை போட்டால் எப்படி பெரிய மரமாக காய்க்கும் போல், அது மாதிரி இருபத்தஞ்சி பொட்டணமானது முப்பது நாற்பது பொட்டணமாச்சு. இந்த வருஷம் அறுபது பொட்டணம் கூட வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் என் பேரனோட ராசி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த சாப்பாடு செய்கிற வீடியோவை நாங்கள் வீடியோ போடணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு சின்ன குழந்தையோட மனசை வந்து பெரியவங்க வந்து எந்த அளவுக்கு அதை வந்து பெருசாக நினச்சி செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயமும், பிறந்தநாள் அன்றைக்கி நம்ம எவ்வளோ காசு செலவு பண்ணி ட்ரெஸ் எடுப்போம், கேக் வாங்குவோம். இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க பசியார நம்ம வந்து சாப்பிட்டு நம்மளை வாழ்த்தும் போது அந்த மனசு இருக்குது பாருங்கள், ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் வேணால் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா பேசுவாங்க, நீங்கள் கேளுங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வந்து இதை இந்த கோழி பிரியாணி எதுக்காக வேண்டி செஞ்சுருக்கேன், முட்டையெல்லாம் வச்சுருக்கேன்னா அன்னதானம் செய்கிற சொல்ல கொடுக்குறக்காண்டி தாங்க. என் பேரனுக்காக வேண்டி. என் பேரனுக்கு வந்து பிறந்த நாள் இன்னைக்கு.
சவுண்டா பேசு.
ம்.
பேர் சொல்லுங்க. பேர் என்ன? ராகவன்.
சவுண்டா பேசுங்க, கேட்காது உங்களுக்கு.
என் பேரன் பிறந்த நாளுக்காக வேண்டி ஒரு பத்து ஐம்பது பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்திருக்கிறோங்க. இன்னைக்கு சந்தோஷமான நாள் தான் இல்லைங்களா? நம்ம பேரன் பிறந்த நாள், பேத்தி பிறந்த நாள்னால் சந்தோஷம் தானேங்க. அதை விட நம்மளுக்கு மகிழ்ச்சி என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். அதே போல் இன்னொரு மகிழ்ச்சியானது நான் சொல்கிறேங்க. என் பொண்ணு கர்ப்பமாக இருக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பெண் குழந்தை பிறந்திருக்கு. என் பேரனுக்கு ஒரு தங்கச்சி பாப்பா பிறந்திருக்குதுங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த வருஷம். ஏன்னா ரெண்டு பிள்ளைக்கு தாய் ஆயிட்டாங்க. என் பொண்ணு பெரிய குடும்பமாகவும் ஆயிட்டாங்க. ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கோம் எல்லாமே.
ஆமாங்க, இந்த வருஷம் என்னுடைய மகனுக்கு நாங்கள் கொடுக்குற கிஃப்ட் அப்படின்னா தங்கச்சி பாப்பா தான். இந்த பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி ஒரு அவிச்ச முட்டை வச்சு பேக் பண்ணியாச்சு. அதே பாலத்துக்கு அடியில் தாங்க கொடுத்துருக்காங்க அறுபது பொட்டணம். நம்மளுடைய நல்ல விசேஷங்கள், பிறந்த நாளாக இருக்கட்டும், எந்த விசேஷமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மனசுக்கு மிக்க ஆனந்தமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.
இப்போ வந்து பார்சல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ போய் கொடுக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி என் பேரனுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. என் பேரே ஆசை பேரே பிறந்த நாள். உங்களுடைய ஆசீர்வாதமும் என் பேரனுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
இந்த அறுபது பொட்டணத்தையும் வந்து என்னுடைய மகன் சொன்ன இடத்துல, அதாவது திண்டுக்கல்லில் எம்எம் காலேஜுக்கு அருகில் உள்ள பாலத்துக்கு அடியில் உள்ள மக்கள் எல்லாத்துக்கும் போய் கொடுத்துருக்காங்க. என்னுடைய அம்மா, அப்பா, அண்ணா, அண்ணி, என்னோடய அண்ணா பொண்ணு அஞ்சு பேர் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. சாப்பாடு கொடுக்கறது ஆதவன், அதாவது என்னுடைய மகனோட பிறந்த நாளுக்காக. ஆனால் செஞ்சது என்னமோ அவங்க தான். ஆனால் வாழ்த்துக்கள் அனைத்தும் என் பேரனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அம்மா, அப்பா, அண்ணா, அண்ணி, பாப்பா, என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய மகனோட ஆசையை நிறைவேற்றியதுக்கும், அதே மாதிரி இவ்வளவு நல்ல உள்ளங்களோட ஆசீர்வாதங்களை என்னோட மகனுக்கு கிடைக்க வச்சதுக்கும் மிக்க மிக்க நன்றி. நாங்கள் கண்டிப்பாக வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் வந்து எங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து நாங்களும் இதே மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய அம்மா அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லாருமே இதே மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் செய்யுங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். இல்லாட்டி வந்து வலது கைக்கு செய்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ண மாட்டேன். இது மாதிரி நீங்களும் செய்கிறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரே விஷயத்துக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய மனசில் ஏற்பட்ட ஃபீலிங்ஸ் அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்டில். என்னுடைய மகனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். மிக்க மிக்க நன்றி.